T twenty உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தொடரில் இடம்பெறும் இந்திய அணி வீரர்களை தற்போது தேர்வு செஞ்சிருக்காங்க. வங்கதேச டி டுவெண்டி தொடர்ல இருந்தே விளையாட வைக்க BCCI முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுது. கடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரில் விளையாடிய Rohit சர்மா ஓய்வு, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் Kohli அவர்கள் ஓய்வு, ரிஷப் பண்ட், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா இவரும் ஓய்வு அறிவித்துட்டாரு. சகல், பும்ரா ஆகியோருக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடரில் இடம் கிடைக்காது அப்படின்ற தகவல் வெளியாக இருக்கு. இந்தியா டி டுவெண்டி அணியில இனி அர்ஷதீப் சிங், முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா ஆகியோர் மட்டுமே முன்னணி பவுலர்களாக இருப்பாங்க. வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேலுக்கு பேக்கப்பாக இருப்பாங்க அப்படின்னுமே சொல்லப்படுது. முழு நேர ஸ்பின்னர்கள் இடத்துல வருண் சக்கரவர்த்தி இடம்பெறுவார் அப்படின்னும் BCCI வட்டாரங்கள்ல பேசப்பட்டு வருது. கடைசியாக டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடர்ல இங்கிலாந்துக்கு எதிரான அரையிறுதியில் விளையாடிய பொழுது இந்திய அணியில இடம்பெற்ற KL Rahul உக்கு தற்போது டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடருக்கான இந்திய அணியில இடம் கொடுக்க BCCI முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுது. IPL இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்ல ராகுல் நல்ல ஃபார்ம்ல இருப்பதால இந்த முடிவு எடுத்திருக்காங்களாம். இந்தியா டி டுவெண்டி உலக கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்ல கோப்பையை வென்று அசத்தியது. இதனைத் தொடர்ந்து டி டுவெண்டி உலக கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடருமே கோப்பையை வென்றால் அது ஹேட்ரிக்காக மாறிவிடும். இதனால இந்திய அணி மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. சோ டி டுவெண்டி உலக கோப்பையுடைய உத்தேச லெவன்ஸ் அணி பாத்தீங்கன்னா KL Rahul, ஸ்ரேயஸ் ஐயர், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷதீப் சிங், ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர். சோ இந்த ஸ்குவாட் தான் பாத்தீங்கன்னா டி டுவெண்டி உலக கோப்பையில கலந்து கொள்ளவுமே இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.